பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தாறுக்கான ஒரு கணிப்பு பார்க்க போகிறோம். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் தான் மெயினாக கொடுத்துருந்தேன். அதுவும் பாருங்கள், பிசிஎல் ரெண்டு நம்பர் தான் பவரில் கொண்டு வந்துட்டோம். நேற்று தொள்ளாயிரத்தி அறுபதும் ஐநூற்றி அறுபதும் ஸ்ட்ராங்காகவே இருந்துச்சு. பட் பவர் வச்சு கொடுத்துருந்தேன்னா நல்ல ஒரு வெற்றி வந்திருக்கும். த்ரீ டிஜிட்டு பின்னிங்காக இருக்கும். நான் இந்த மாதிரி கம்மியாக கொடுக்கல. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பவர் வச்சும் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நான் ஆறாம் நம்பர் தான் பி போர்டு மெயினாக எதிர்பார்த்துருந்தேன். ஏன்னா வீக்லி சார்ட்டில் பாருங்கள், ஸோ ரெண்டு நாளாக ரெண்டு வாரமாக தொடர்ந்து பி போர்டு ஒன்றாம் நம்பர் இருந்ததுனால மேலே இருக்கிற ஆறு வரணும். ஆனால் மறுபடியும் ஒன்றாம் நம்பர் வச்சு பத்துன்னு கொண்டு வந்துட்டான். நேற்று பொறுத்த வரைக்கும் just miss. So all board நல்ல ஒரு வெற்றி தான். பட் த்ரீ டிஜிட்டும் பிசியும் வந்து பார்த்திங்கன்னா பவரில் போயிடுச்சு. ஜஸ்ட்டு மிஸ்ஸு தான். இந்த மாதிரி கம்மியாக கொடுக்கல. அதுவும் பிசி ரெண்டு நம்பர் தான் கொடுத்துருந்தேன். பவர் வச்சும் ட்ரை பண்ணி பாருங்கள். இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா பவர் வச்சும் நான் கொடுக்குறேன். ஏன்னா ஒன்றாம் நம்பரு ரெண்டு நாள் ரெண்டு வாரமாக தொடர்ந்து இருந்ததுனால தான் நான் வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் நம்பர் கொடுத்துருந்தேன். பட் ஒன்றாம் நம்பரை கொண்டு வந்துட்டான். சரி வாங்க, இன்றைக்கான கணிப்பு என்னென்னு பார்த்துருவோம். அதுவும் இன்றைக்கி கணிப்பு பார்க்குறதுக்கு முன்னாடி நேற்று அந்த பத்து எப்படி அந்த கிராஸில் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா அதையும் பார்த்துருவோம். ஏன்னா அடுத்தடுத்து இன்றைக்கி வரலனாலும் அடுத்தடுத்த நாள் அந்த பேட்டர்னில் வந்துச்சுன்னா நல்ல ஒரு வெற்றியாக எடுக்கலாம். நீங்களும் சார்ட்டை பார்த்து நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த கிராஸில் வந்து சிம்பிளாக தான் கொண்டு வந்திருக்கிறோம். நாம் தான் தவறு பண்ணிடுறோம். ஒன்பதாம் நம்பர் எடுத்து அடுத்த நாள் எடுத்துகிட்டு வரக்குள்ள ஜீரோ வந்து அடுத்த நாள் கிராஸில் வரணும், இடையில இருக்கிற ஜீரோ. அதே மாதிரி பி போர்டுக்கு நாலாம் நம்பர், நாலாம் நம்பருக்கு நாலாம் நம்பர்னால் மறுபடியும் ஆறாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் வரணும். ஸோ நேற்று அறுபதுன்னு தான் வந்திருக்கணும். ஆனால் பவர் வச்சு கொண்டு வந்துட்டோம் பத்துன்னு. கரெக்டாக பிசிக்கு பத்து ஸ்ட்ராங்காகவே எடுத்துருக்கலாம். ஏ போர்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ட்ரிபிள் ஃபோர்னு இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு ஃபுல் பவரும் வந்து கணக்கு ஃபுல் பவரும் இங்கே வச்சுருக்கணும். பிசி மட்டும் தொண்ணூத்தொம்பது வந்ததுனால ஏ போர்டு ஒன்பது வரணும் அடுத்தது அப்படின்னு சொல்லி தான் ஏ போர்டு ஒன்பது வச்சு நான் கொடுத்துருந்தேன். ஸோ சிங்கிள் போர்டு ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கலாம், அதுவும் மிஸ் பண்ணிட்டேன். சரி, இப்போ இதே ஏ போர்டில் வந்து மேட்ச் ஆகுது பார்த்தீங்களா. இந்த தொண்ணூத்தொம்பது வந் அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது வந்ததுக்கு ஒரு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏ போர்ட்லேருந்து ஏ போர்டு நம்பரு ஜீரோ நாற்பத்தி நாலுன்னு இருக்குது. வந்த ரிசல்ட்டு ஜீரோ இருபத்தி நாலு. ஏசியில் வந்து ஏசியில் ஜீரோ நாலு ஜீரோ நாலுன்னு இருக்குன்னா அப்படியே பக்கத்தில் உள்ள போர்டு நானூற்றி தொண்ணூத்தொம்பது அதை அப்படியே இங்கே ஸ்ட்ரைட்டாக ஏபிசி வைக்கணும். வச்சால் பிசி பாஸ் ஆகிருக்கும். ஸோ இதை நம்ம கவனிக்காமல் விட்டுட்டோமா. இப்போ அதே சேம் மெத்தடில் வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபதுன்னு இருக்குது ஏ போர்டில் வந்த ரிசல்ட்டு தொள்ளாயிரத்தி பத்து பவரில் வந்திருக்கு. இப்போ சேம் இதே மெத்தட் எப்படி பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பத்தி நாலு இதை வந்து இருக்கிற மாதிரி ஏபிசி இதை வந்து பேட்டர்ன் திரும்பி வைக்கலாம். அதாவது நானூற்றி எண்பத்தி ரெண்டு இரநூத்தி எண்பத்தி நாலு இதை வந்து பாக்ஸில் கூட வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பவரில் வந்துருச்சுன்னா அடுத்தது ஸ்ட்ரைட்டாக தான் வரணும். ஸோ இதே மாதிரி எடுத்தால் இருக்கிற மாதிரி ஏபிசி இரநூத்தி எண்பத்தி நாலு இதை வந்து பாக்ஸில் அன்றைக்கி கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மந்த்லி சார்ட்டில் பார்த்தீங்கன்னா மந்த்லி சார்ட்டு பிரகாரம் இப்போ வந்து மந்த்லி இன்றைக்கான தேதி நேர் பார்த்தீங்கன்னா பிசி வந்து அறுபத்தஞ்சுன்னு இருக்கும். இந்த அறுபத்தஞ்சு எப்பயுமே இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பேட்டர்னில் கொண்டு வந்துருக்குறான். அறுபத்தஞ்சுக்கு ஃபுல் பவர் பத்து, ஏன்னா ஆறுக்கும் அஞ்சுக்கும் பவர் பண்ணால் பத்து பிசி வருதுன்னா இப்போ இந்த அறுபத்தஞ்சுக்கு எண்பத்தி ரெண்டுக்கு தான் அறுபத்தஞ்சி வச்சுருக்காங்க. ஓகேங்களா? இப்போ இங்கே இங்கே இருக்கிற அறுபத்தஞ்சி இங்கே ஃபுல் பவரில் இங்கே வருதுன்னா இங்கே இருக்கிற எண்பத்தி ரெண்டு இங்கே ஃபுல் பவர்னு வரணும். ஓகேங்களா? அதே சேம் பேட்டர்ன் அப்படி கொண்டு வந்தால் முப்பத்தி ஏழு. ஓகேங்களா? முப்பத்தி ஏழு ஒரு சான்ஸு. ஆனால் ஸ்டேட் நம்பரு மெயினாக எண்பத்தி ரெண்டு, இதுலேயும் நம்மளுக்கு எண்பத்தி ரெண்டு மேட்ச் ஆகுது. சேம் ஏ போர்டில் நம்ம சொன்ன மாதிரி தொள்ளாயிரத்தி அறுபது தொள்ளாயிரத்தி பத்துன்னு இருக்குது பார்த்தீங்களா? இதுக்கும் பக்கத்தில் உள்ள நம்பர் நானூற்றி எண்பத்தி ரெண்டு. ஸோ இதை வந்து பேட்டர்னை திருப்பி வைக்கலாம். ஓகேங்களா? தொள்ளாயிரத்தி அறுபது தொள்ளாயிரத்தி அறுபதை தொள்ளாயிரத்தி அறுபதுன்னு வச்ச மாதிரி கணக்கு வச்சுக்கிட்டா இது அப்படியே ரொட்டேட் திருப்பினா வச்சுக்கிட்டா நானூற்றி எண்பத்தி ரெண்டு. ஆனால் நம்ம ரெண்டையுமே எடுத்துக்கணும். இரநூத்தி எண்பத்தி நாலுங்கிற பேட்டர்னையும் நானூற்றி எண்பத்தி ரெண்டுங்கிற பேட்டர்னையும் எடுத்துக்கணும். இதுலேயும் நம்மளுக்கு எட்டு ரெண்டு மேட்ச் ஆகுதுங்களா? ஸோ இது ஒரு மெத்தடு. இப்போ வீக்லி சார்ட்டில் பார்த்தீங்கன்னா வீக்லி சார்ட்டில் இப்போ நான் வந்து ஒரு உதாரணத்துக்கு மார்க் பண்ணி காமிக்கிறேன். ஸோ அந்த ஏழ்நூற்றி எண்பத்தஞ்சு வந்துச்சு பார்த்தீங்களா? அதாவது இது போர்டையுமே வந்திருக்கும். அது எப்படின்னா இப்போ வந்து பி போர்ட்லேருந்து ரெண்டு பக்கமாக ரெண்டாம் நம்பர் எடுத்து வச்சுருக்கிறோம். ம் ரெண்டாம் நம்பரை எடுத்து வச்சுருக்கிறோம். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுக்கு மேலே என்ன நம்பர் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அதை எடுக்கணும். இந்த ஃபோர் டிஜிட்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாலு நம்பரும் இந்த ஃபோர் டிஜிட்டு அடுத்த வாரம் வந்திருக்கணும். வராதனால ஒரு வாரம் தள்ளி அந்த நம்பரை அப்படியே இங்கே பாக்ஸில் கொண்டு வந்திருப்போம். ஸோ இதுதான் மெத்தடு. ஒரு வாரம் முன்னாடி வரணும், ஒரு வாரம் தள்ளி அடுத்த வாரம் அந்த நம்பர் வரும்னு சொல்லி நான் ஏற்கனவே உங்களுக்கு மார்க் பண்ணி காமிச்சிருக்கிறேன். இந்த நம்பரை கொண்டு வந்திருப்போம். இப்போ அதே மெத்தடு படி பார்த்தீங்கன்னா இந்த வாரம் வரணும். அது என்னென்னா பி போர்டுலேருந்து சி போர்டுக்கு நம்பர் நவுத்தி வச்சுருப்பேன், ஏ போர்டுக்கு பவர் வச்சுருப்போம். அப்போ ரெண்டு பக்கமும் அந்த ஒன்பது நம்பரை நவுத்தி வச்ச மாதிரி தான் கணக்கு. ஓகேங்களா? அப்போ அதுக்கும் மேலே இந்த இருபத்தாறு சைபர் எட்டுன்னு இந்த வாரம் இன்னைக்கு கொண்டு வரணும். ஃபோர் டிஜிட்டுமே வரலாம். ஜஸ்ட்டு ஒரு ட்ரை தான், ஃபோர் டிஜிட்டும் வரலாம். ஆனால் மெயின் மெத்தட் எப்படி பார்த்தீங்கன்னா, மெயின் கான்செப்ட் எப்படி பார்த்தீங்கன்னா, இந்த அறுநூற்றி எட்டு இங்கே எடுத்துகிட்டு வரணும். ஸோ இந்த அறுநூற்றி எட்டை இன்றைக்கி இங்கே கொண்டு வரணும். இப்போ இந்த நானூற்றி முப்பத்தொம்போதுமே எப்படி வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே சி போர்டுலேருந்து ஏ போர்டுக்கு அஞ்சு நவுறதுனால் நவுத்தி கொண்டு வரான்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஐநூற்றி பன்னெண்டுன்னு இங்கே வந்திருக்கணும். அதில் எப்படியுமே ஒரு நம்பர் ட்விஸ்ட் பண்ணுவோம் ஃபஸ்ட் டைமு ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. அப்போ அதுக்கு மேலே என்ன நம்பர் இருக்குது பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தொம்போதுன்னு இருக்குது. இதை வந்து அடுத்த வாரம் நானூற்றி முப்பத்தொம்போதுன்னு பாக்ஸில் எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ இந்த அஞ்சாம் நம்பர் காமனாக வச்சுக்கிட்டு மேலே எடுத்துக்கிட்டோம். ஆனால் இந்த ரெண்டு வராமல் இருந்துச்சுன்னா, அதாவது இந்த ரெண்டாம் நம்பர் மட்டும் இங்கே வராமல் இருந்திருந்தால் என்ன எடுத்துருக்கணும்னா இந்த நூற்றி இருபத்தொம்போதுன்னு தான் எடுத்துருக்கணும். ஓகேங்களா? இப்போ அந்த ரெண்டு வந்தனால தான் மேலே எடுத்துக்கிட்டோம். இப்போ அதே கான்செப்ட் எப்படி பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சாம் நம்பரை எடுத்து ஏ போர்டில் கொண்டு வரக்குள்ள இந்த ஜீரோ ரெண்டுன்னு பிசி வந்திருக்கணும். ஆல்ரெடி ரெண்டு வந்ததுனால இந்த ஜீரோ ரெண்டு வரல. இப்போ ஒருவேளை இதை எடுத்தால் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். இந்த தொண்ணூற்றி ரெண்டு அதே சேம் கான்செப்ட் தான். சி போர்டுலேருந்து ஏ போர்டுக்கு பவரில் வருதுன்னா இந்த கிராஸில் இருக்கிற நூற்றி தொண்ணூற்றி ரெண்டுன்னு நான் கொடுத்துருந்தேன். ஏன்னா பிசி இருபத்தொம்போது வரணும்னு தொண்ணூற்றி ரெண்டு ஸ்ட்ரெயிட்டாக எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ அதே கான்செப்ட் தான். சி போர்டுலேருந்து ஏ போர்டுக்கு அஞ்சு வருதுன்னா இந்த ஜீரோ ரெண்டு எடுக்கக்குள்ளேயே இந்த எட்டாம் நம்பரையும் எடுக்கணும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த எட்டாம் நம்பர் எடுக்கக்குள்ள இந்த ஃபோர் டிஜிட்டுமே இன்றைக்கி ஒரு சான்ஸ் இங்கே வரணும். இந்த மெத்தட்லேயும் நம்மளுக்கு டெய்லி சார்ட் மெத்தட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா எட்டு ரெண்டு இதில் அந்த அறுநூற்றி எட்டு கூட மேட்ச் ஆகுது பார்த்தீங்களா? ஸோ ஒன்பது நம்பர் எடுத்து சி போர்டில் வச்சாலுமே இந்த அறுநூற்றி எட்டு இதுலேயும் ஆறு ஜீரோ எட்டு இருக்குது. ஓகேங்களா? இதை தான் இன்றைக்கி கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. இதை வந்து ஃபுல் பவரும் வச்சு ஒரு செட்டு எடுத்து தான் ஆகணும். ஏன்னா பவர்லேயும் கொண்டு வருவோம். பவரில் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே சி போர்டு, அதாவது இங்கே சி போர்டு அஞ்சுக்கு ஜீரோனா மேலே இருக்கிற இந்த மூணு நம்பருக்கும் ஃபுல் பவர் இங்கே எடுத்துகிட்டு வந்திருப்போம். இதே மெத்தடு தான்.
ஏன்னா ஏ போர்டில் பவர் வச்சு எடுத்துகிட்டு வந்துக்கிறோம். ஏ டு ஜெட் அப்படிங்கிற ஒரு சார்ட் ஆப் தான் பார்க்க போகிறோம். ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு இப்படி போட்டு சர்ச் பண்ணிங்கன்னா வரும். ஸோ ஃபஸ்ட் எடுத்த உடனே வரும். இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணிங்கன்னா அப்படி தான் வரும். Result, chart, prediction, A B C board எல்லாமே தனித்தனியாக வந்துடும். வின்னிங் ப்ரூஃபு எல்லாமே ஃபஸ்ட்டு சார்ட்டு பார்த்துருவோம். உள்ள சார்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உடனே உடனே அப்டேட் பண்ணிடுவாங்க. ஸோ அதில் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஸோ அதெல்லாம் வின்னிங் ப்ரூஃப் அவங்க வந்து இதிலே வந்து கெஸ்ஸிங் கொடுப்பாங்க. அதெல்லாம் வின்னிங் ப்ரூஃபு நீங்கள் வேணால் ட்ரை பண்ணிக்கலாம். வேணுங்கிறீங்க இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க.
பார்த்தீங்களா, பி போர்டு ஒம்பது, ஏ போர்டு பவர்னால் எட்நூற்றி ஆறு அல்லது அறநூற்றி எட்டு. இதை வந்து ஃபுல் பவரும் நம்ம எடுத்துக்கணும். ஏபிபிசிஏசிக்கு வந்து பார்த்திங்கன்னா எட்டு ரெண்டு ரெண்டு பேட்டர்னில் வரதுனால எண்பத்தி ரெண்டு இருபத்தெட்டு ஸ்ட்ராங்காகவே வரதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. பிசிக்கு ஒரு முப்பத்தி ஏழுன்னு வரணும். அது கணக்கில் வருதா பாருங்கள். வந்துச்சுன்னா பிசிக்கு ஒரு முப்பத்தேழு ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாற்பத்தெட்டு எண்பத்தி நாலும் காமனாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. த்ரீ டிஜிட்டில் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி எண்பத்தி நாலு, நானூற்றி எண்பத்தி ரெண்டு, அறுநூற்றி எட்டுக்கு ஃபுல் பவர் நூற்றி ஐம்பத்தி மூணு, எட்நூற்றி ஆறுக்கு ஃபுல் பவர் முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்று. இதை பவர் வச்சும் கொடுத்துருக்குறேன். அதே மாதிரி எட்நூற்றி ரெண்டு டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா ஏழு நம்பர். ஃபோர் டியில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தாறு சைபர் எட்டுன்னு வரலாம் அல்லது எண்பத்தி ரெண்டு அறுபதுன்னு வரலாம். ஆல் போர்டுக்கு எட்டு. இது உங்கள் கணிப்பில் ஒத்து வருதா பாருங்கள். ஒத்து வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.